வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் நிறைய விஷயம் பேசுவோம். அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து எல்லாருமே தேர்வு எழுதுறதுக்கு IAS ஆகணும், அவங்க சொந்த மாநிலத்தில் கலெக்டர் ஆகணும், செக்ரட்டரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போ அந்த ஒரு சூழலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கேடர். இப்போ ஆல் இண்டியா சர்வீஸ் நம்ம இதில் ஏர்லியராக வந்து கேடர் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பற்றி பேசியிருப்போம், கேடர் அலாட்மெண்ட் பற்றி பேசியிருப்போம். இதில் வந்து ஆல் இண்டியா சர்வீஸ் என்னென்ன சர்வீஸ் இருக்குது நமக்கு? IAS இருக்குது, IPS இருக்குது, சிவில் சர்வீஸில் இந்தியன் ஃபாரின் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இருக்குது, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸை தனியாக. ஓகே, ஸோ இவங்கெல்லாம் stay central government U P S C select பண்ணி ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதனால் they are called cadre அப்படிங்க. மற்றதெல்லாம் சென்ட்ரல் கேடர் அல்லது சென்ட்ரல் சர்வீசஸ். ஸோ இந்த ஆல் இண்டியா சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த IAS, IPS and IFS, இதில் இந்த மெயினாக நம்ம மக்கள் போய் பார்க்குறது ஐஏஎஸ்க்குள்ள போஸ்ட்டு. IAS இது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு IAS. இங்கே போஸ்ட் மொத்தம் எத்தனை தோட்ட வேகன்சி பார்த்தோம், மொத்தம் நூற்றி எண்பது பாருங்கள். ஸோ இது வந்து டோட்டல் வேகன்சி. இப்போ ஸ்டேட்டு இப்போ வந்து மொத்தம் இருபத்தஞ்சி ஸ்டேட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அஸ்ஸாம், சாரி அருணாச்சல் பிரதேஷ், கோவா, மிசோரம் அண்டு யூனியன் டெரிட்டரி, சரிங்களா? This is called AGMUT cadre. So இதில் வந்து டோட்டலாக ஒம்பது சீட் இருக்குது. அதில் ஒரு இன்சைடர், ஆறு அவுட் சைடர். இப்போ இந்த இந்த பகுதி, இப்போ இது சீரியல் நம்பர், அதுக்கப்புறம் இது ஸ்டேட் கேடரு, இது வந்து டோட்டல் வேக்கன்சிஸு. அதுக்கப்புறம் இங்கே unreserved, that is general category including E D E W S. அதுக்கப்புறம் இந்த கேட்டகரி வைஸ் பேக் பார்த்தீங்கன்னா, இப்போ இது பாருங்கள், இந்த இயர் இயர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன டேட்டுக்கு வந்திருக்கு, that is ninth மே, சரியா? ஸோ அதுக்கப்புறம் ஓபிசி, அதுக்கப்புறம் எஸ்சி, அதுக்கப்புறம் எஸ்டி, சரிங்களா? ஸோ இப்போ என்னென்னா இந்த இந்த சீட்டு, இந்த டோட்டல் சீட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோ டோட்டல் சீட்லேயே ஒன் தேர்டு. நீ பாருங்கள், நம்ம வந்து இப்போ இந்த பாலிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் முன்னையும் பின்னையும் வர்றது காரணம் அது சீட்டு இருக்காது, இல்லாட்டி வேக்கன்சி இருக்காது, இல்லை ஆட்கள் இருக்க மாட்டாங்க மாதிரி சூழல் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஆக்முட் அப்படிங்கிறதுல வந்து மொத்தம் எவ்வளோ இருக்குது, ஒம்பது சீட்டு, அதில் மூணு இன்சைடர், ஆறு அவுட் சைடர். சரி, இப்போ மூணு இன்சைடர், இப்போ யூனியன் டெரிட்டரி, இப்போ இந்த ஸ்டேட்டில் யார் யார் இருக்கா, அருணாச்சல பிரதேசம், கோவா அல்லது மிசோரம் யூனியன் டெரிட்டரி, இப்போ புதுச்சேரி இருக்குது, அதே மாதிரி தத்ரா நகர் ஹவேலி இருக்குது, இது மாதிரி வேறு ஸ்டேட் இப்போ டெல்லி இருக்குது, சரிங்களா? இப்போ ஜம்மு காஷ்மீர் இருக்குது. ஸோ இப்போ எல்லாருமே வந்து அவங்க வந்து ஸ்டேட் கேடர் வேணும் அப்படின்னா அக்முட் கேடர். பட் இதில் என்னென்னா இந்த அக்முட் கேடரில் எங்கே வேணாலும் போஸ்ட் ஆவாங்க. இந்த நம்ம சொன்ன லிஸ்ட்டில் எங்கே வேணாலும் போஸ்ட் ஆவாங்க, சரிங்களா? இப்போ இந்த இதில் வந்து நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடாக பார்க்க போகிறோம். நம்ம அது இப்போ இப்போ முக்கியமாக அதை பார்த்துட்டு மற்ற ஸ்டேட்டையும் பார்ப்போம், முக்கியமான நியர்பை ஸ்டேட்டு. இப்போ தமிழ்நாடு வந்து இருபதாவது இடத்துல இருக்குது. ஸோ இந்த வருஷம் வேக்கன்சி பாருங்கள், தமிழ்நாட்டில் வேக்கன்சி it's பதிமூணு வேக்கன்சி. ஏங்க அதிகமாக, அதாவது ஹையஸ்ட் பெரிய ஸ்டேட்டு உத்தரப்பிரதேஷ், அங்கே பதினாறு தான் இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்து ஹையஸ்ட் வேக்கன்சி இருக்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு. பதிமூணு வேக்கன்சி வந்து டோட்டல். இதில் இன்சைடர் மொத்தம் அஞ்சு பேர். இந்த புள்ளி பாருங்கள், அஞ்சு பேர், அஞ்சு பேர். அதுக்கப்புறம் மீதி எட்டு பேர் அவுட் சைடர், எட்டு பேர் அவுட் சைடர். இப்போ நார்மலாக நம்ம என்ன சொல்லியிருப்போம், அந்த கேடர் அலாட்மெண்ட்டில் வந்து ஒன் தேர்ட் வந்து இன்சைடர் இருப்பாங்க, டூ தேர்ட் அவுட் சைடர், அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ ஆனால் ஒன்று ரெண்டு இயர்லேயோ ஏதோ ஒரு வருஷம் வந்து நம்பர் ஆஃப் இன்சைடர் இல்லை, அது கேரி ஃபார்வர்ட் ஆகி நெக்ஸ்ட் இயருக்கு போயிடும். அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடபிள்யூஎஸில் இடபிள்யூஎஸும் டோட்டல் அன்ரிசர்வ்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமில் இங்கே அஞ்சு பேர் டோட்டலு, ஆனால் நாலு பேர் இன்சைடரு. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், சரி எப்படி இப்போ வந்து முறைப்படி வந்து ஒரு ஆள் இருக்கலாம், ரெண்டு பேர் இருக்கலாம், எப்படி நாலு பேர் அப்படின்னா லாஸ்ட் இயரு யோசிச்சு பாருங்கள், லாஸ்ட் இயரு அன்ரிசர்வ்டுங்க தமிழ்நாட்டில் இன்சைடர் ஆளே கிடையாது, டோட்டலாக ஆளே கிடையாது. நூறு ரேங்கில் ஆளே கிடையாது. நூற்றி ஏழாவது எடுத்த ஒரு பொண்ணு தான் ஃபஸ்ட் ரேங்கு, சரிங்களா? அதுவும் ஜென்ரல் கேட்டகரி. ஓகே, ஸோ அந்த வேக்கன்சி கேரி ஃபார்வேர்ட் ஆகி இந்த வருஷத்தில் வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏன் insider vacancy in unreserved is five out of five nine seats தமிழ்நாட்டில். ஸோ தமிழக மாணவர்களே பாருங்கள், ஜாக்பாட்டை பார்த்தீங்களா? ஸோ இதை அடுத்து அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு out cider, so total five ஆயிடுச்சு. தென் நீங்கள் வந்து பாருங்கள், இதில் ஓபிசி பாருங்கள், ஓபிசியில் டோட்டலாக மறுபடியும் அஞ்சு சீட் இருக்குது. என்ன பிரச்சனை பார்த்தீங்களா? இன்சைடர் ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு சீட் தான் இன்சைடர், மீதி நாலு அவுட் சைடர். என்ன காரணம்னா லாஸ்ட் டைம் வந்து ஓபிசியில் இருந்த ஒரு பையனுக்கே எஸ்டியில் இருந்தது, எஸ்சியில் இருந்த ஒரு ஆள் ஸ்டூடெண்ட் இல்லாதனால அதில் எடுத்து போட்டு அவரை வந்து இங்கே உள்ள ஒரு ஜென்ரல் கேட்டகரியில் கொண்டு வர மாதிரி கொண்டு வந்தாங்க, சரியா? ஸோ ஒரே ஒரு பையன் தான் வந்தாப்புல. அப்புறம் பாருங்கள், எஸ்சியில் மூணு வேக்கன்சி இருக்குது பாருங்கள், மூணு வேக்கன்சி இருக்குது, இன்சைடர் ஜீரோ, அவுட் சைடர் மூணு. அப்போ இந்த இடத்துல மூணுக்கு மூணு அவுட் சைடர், மூணுக்கு மூணும் அவுட் சைடர். ஸோ இதை புரிஞ்சுக்குங்க. அப்போ தமிழ்நாட்டில் இந்த வருஷம் பாஸ் பண்ண பசங்க, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன ரேங்க் வாங்குனீங்கன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருந்திருந்தீங்கன்னா இந்த வட்டம் பயங்கரமான ஜாக் பாட்டு, நாலு சீட்டு கிடைக்கும். நாலு சீட்டு ஜென்ரலில் நாலு பேர் பாஸ் பண்ணி நாலு பேர் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு எக்ஸலண்ட். அதே நேரத்தில் அதே நேரத்தில் மறுபடியும் சொல்ல வரும்போது, அதே நேரத்தில் ஓபிசி நீங்கள் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணாலும் சரி, ஆனால் வேக்கன்சி ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. அஞ்சில் ஒன்று தான் இன்சைடர், நாலு அவுட் சைடர். எஸ்சி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்சைடர் வேக்கன்சியே கிடையாது, நீங்கள் வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு தான் போய் ஆகணும், அப்படி ஒரு சூழல். அப்புறம் எஸ்டி வந்து இங்கே ஒன்றுமே கிடையாது, ஜீரோ ஜீரோ ஜீரோ. சரி, இப்போ நம்ம எஸ்டி வேகன்சி வந்து ரொம்ப ரேராக தான் வரும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கொடுக்க எஸ்சி வேகன் எஸ்டி வேகன்சி வந்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். ஆனால் எஸ் எஸ்சி வந்து பதினெட்டு பர்சன்ட். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து எஸ்சி வந்து பதினஞ்சு, எஸ்டி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சப்போஸ் இப்போ என்னென்னா இந்த கேடர் அலாட்மெண்ட்டில் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம ஆட்கள் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தமிழ்நாட்டை அடுத்து நம்மளால் குரூப்பிங் ஆஃப் ஸ்டேட்ஸ் கொடுப்பாங்க. அந்த குரூப்பிங் ஆஃப் ஸ்டேட்ஸில் வந்து சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாம் டுகெதராக இருக்கும். அப்போ சதர்ன் ஸ்டேட்ஸ் கொடுக்கறதுல அடுத்து நம்ம பிள்ளைங்க, தமிழ்நாட்டு பிள்ளைங்க நிறைய பேர் பசங்களும் கொடுக்குறத சாய்ஸ் வந்து கேரளா. சரி, அப்போ கேரளாவில் நீங்கள் அவுட் சைடராக உள்ளே வரலாம், பா பார்க்கலாம் கேரளாவில் எத்தனை சீட் இருக்குது. கேரளாவில் நம்ம நேரத்துக்கு டோட்டல் வேக்கன்சியே அஞ்சு தான். டோட்டல் வேக்கன்சி அஞ்சு தான். அது இன்சைடர் ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று, நாலு அவுட் சைடர். யோசிச்சு பாருங்க. அதில் என்னென்னா அன்ரிசர்வ்டு நாலு, அன்ரிசர்வ்டு நாலும் வெளியே போய் ஆகணும். ஜென்ரல் கேட்டகரியில் யாருக்குமே சீட்டே கிடையாது. இந்த வட்டம் கேரளாவில் பாஸ் பண்ணவங்க, டாப்பில் ரேங்க் வாங்கணும் பண்ணவங்க யாருமே இங்கே வரப்போகிறது கிடையாது. இவங்களுக்கு என்ன ஜாக்பாட்டு தெரியுமா? இப்போ கேரளாவில் நிறைய பேர் பாஸ் பண்ணி IAS வாங்கியிருக்கவங்களுக்கு அவங்களுக்கு செகண்ட் சாய்ஸ் என்ன கொடுத்துருப்பாங்க? தமிழ்நாடு கொடுத்துருப்பாங்க. அந்த ஜென்ரல் கேட்டகரி மக்கள் இந்த நாலு சீட்டை வந்து ஆக்குபை பண்ணுவாங்க. இந்த நாலு சீட்டை வந்து ஆக்குபை பண்ணுவாங்க. ஸோ அலாட்மெண்ட்டில் அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எஸ்டியில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எஸ்டி யார் பாஸ் பண்ணான்னு தெரியல. ஸோ ஒன்று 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 வழி இல்லை, இப்படி இருக்குது. சரி, அதுக்கடுத்து நம்ம பசங்க நெக்ஸ்ட் ஸ்டேட் எந்த ஸ்டேட்டுக்கு போவாங்க? நம்ம ஆட்கள் எங்கே போவாங்க? கர்நாடகா அல்லது தெலுங்கானா அல்லது ஆந்திராவுக்கு போவாங்க. சரி, அவங்களே அந்த இடத்தையும் பார்த்துருவோமே, என்னென்ன சூழல் இருக்குன்னு பார்ப்போம். மற்றதெல்லாம் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட்டு அடுத்த ஒரு சாய்ஸ் மக்களுக்கு கர்நாடகா. கர்நாடகாவில் மொத்தம் எட்டு சீட்டு. எட்டில் இதில் வந்து இன்சைடர் மூணு, அவுட் சைடர் அஞ்சு. இதில் மொத்தம் அன்ரிசர்வ்டுலே ஆறு சீட் இருக்குது. அன்ரிசர்வ்டில் ஆறு இருக்குது. அதே மாதிரி மூணு இன்சைடர், மூணு அவுட் சைடர், மூணு இன்சைடர், மூணு அவுட் சைடர். இப்போ கேரளா பசங்க நிறைய பேர் பாஸ் ஆகுங்கன்னா அடுத்த சாய்ஸ் அவங்களுக்கு கர்நாடகா கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓபிசியில் ரெண்டு இருக்குது, ஆனால் ரெண்டுமே அவுட் சைடர், ரெண்டுமே அவுட் சைடர். மீதி வேக்கன்சி எஸ்சி எஸ்டியில் இல்லை. சரி, அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேஷ் மக்களுடைய சாய்ஸ் ஏழு மொத்தம். அதில் இன்சைடர் மூணு, அவுட் சைடர் நாலு. பாருங்கள் கர்சர் இதில் பாருங்கள் நீங்கள். இதில் அன்ரிசர்வ்டு எத்தனை இருக்குது பாருங்க, மூணு இருக்குது. ரெண்டு இன்சைடர், ஒரு அவுட் சைடர். இது வந்து கேரி ஃபார்வர்டாக இருக்கும். அதே மாதிரி ஓபிசியில் ரெண்டு இருக்குது, ஒரு இன்சைடர், ஒரு அவுட் சைடர். எஸ்சியில் ஒரு இன்சைடர், ரெண்டு, ஒரு சாரி மொத்தம் மொத்தமே ஒன்று, அதில் அவுட் சைடர் தான் ஒன்று. அதே மாதிரி ட்ரைபலும் ஒன்று, அதுவும் அவுட் சைடர் இருந்து வருது. அதுக்கப்புறம் நம்ம மக்கள் போகிறது நம்ம சாய்ஸ் வந்து தெலுங்கானா பார்த்தோம். தெலுங்கானாவில் அஞ்சு சீட்டு, அஞ்சில் ஒரு இன்சைடர், நாலு அவுட் சைடர். இதில் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து அன்ரிசர்வ்டில் வந்து ரெண்டு, ரெண்டுமே அவுட் சைடு. அதே மாதிரி ஓபிசியில் ஒன்று, அந்த ஒன்றுமே அவுட் சைடர். அடுத்து எஸ்சியில் ஒன்று, அதுவும் அவுட் சைடர். அப்போ யார் அப்படி எஸ்டியில் இருக்க ஆள் தான் ஒரு ஆள் பாஸ் பண்ணால் அந்த அவங்களுடைய இது வந்து இன்சைடில் வரும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சவுத் ஸ்டேட்ஸ் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் தமிழக மாணவர்கள் நியர்பை கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் எங்கே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து அங்கே போக முடியுமான்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வாய்ப்பு. ஸோ இந்த வாய் வேகன்சி பார்த்தீங்கன்னா பாருங்கள், total number of vacancy, unreserved, E W S, அதே மாதிரி O B C, then S C and S T and insider and outsider. Okay, ரொம்ப நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம் ஒவ்வொரு வருஷமும் என்ன மாதிரி வேக்கன்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்மளுடைய வாய்ப்பு எப்படி, நம்ம என்ன கேட்டகரியில் இருக்கோம். நார்மலாக தமிழ்நாட்டில் எட்டுலேருந்து பத்து வேக்கன்சி கிடைக்கும். இந்த வட்டம் பதிமூணு vacancy carry forward, last year carry ஃபார்வேர்டான general category சீட்டு தான் இந்த வட்டம் அதிகமானது. அல்லாட்டி இவ்வளோ அதிகமாக சான்ஸ் ரொம்ப கம்மி. சரிங்களா? ஸோ அப்போ இதை நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக நீங்கள் எல்லா ஸ்டேட்டையும் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். டீட்டெயிலாக எந்த அளவுக்கு இந்த யூடியூப்பில் நீங்கள் பார்க்கல தெரியும்னு தெரியல. ஸோ இதுதான் டீட்டெயில் IAS கேடர் அலாட்மெண்ட்டுக்கு final distribution of vacancies, final distribution of vacancies. So I hope இந்த இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. இதே மாதிரி இன்னொரு அனலைசிஸில் மீண்டும் சந்திப்போம். Thank you very much. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.